ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்ப்பா. நான் தான் உங்கள் Queen Ammu பேசுகிறேன். இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ தாங்க ஒன்று போட போகிறேன். சமையல் என்னங்க நிறைய எல்லாம் யூடியூப்பில் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. யூடியூப்பில் நிறைய வரும். ஆனால் புது நம்மளும் ஏதாவது ஒன்று போடணும் இல்லையா, அதுக்காக இந்த வீடியோ நான் போட்டுன்னு இருக்கேன். என்ன சமையல் வீடியோன்னு பார்க்க போனீங்கன்னா, பேபி பொட்டேட்டோ பிரியாணி. அந்த உருளைக்கிழங்கு, சின்ன சின்ன உருளைக்கிழங்கு இருக்குது இல்லையா, அந்த சின்ன சின்ன உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு நம்ம தோல் சீவிட்டு வெங்காயம், கொத்தமல்லி, புதினாலாம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கின்னு நம்ம செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ நான் அதை அதை தான் வந்து ரெடி பண்ணின்னுக்கிறேன். சரி, ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரே வாட்டி உங்களுக்கு எல்லாம் செஞ்சு காமிக்கலாமேன்ட்டு தான் ஃபஸ்ட்டு வந்து நாலு ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து நான் வந்து பச்சடிக்கு வந்து கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் உப்பு போட்டு தயிர் போட்டு நான் கலக்கி பச்சடிக்கு ரெடி பண்ணிங்கிறேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா அது ஒரு சின்ன வேலை, அது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி நம்ம எடுத்து தூரம் வச்சிடலாம் அப்படின்றதுக்காகத்தான் நான் வந்து ஃபஸ்ட்டு தயிர் வந்து ரெடி பண்ணிட்டேன். சரி, அதை ரெடி பண்ணிவிட்டு ஒரு சைடில் இருந்துச்சுனாக்கா நம்ம சமையல் முடிச்சதுமே டக்குன்னு அது குக்கரில் தாளிச்சிட்டு நம்ம போய் உக்காந்து இருக்கலாம் டிவி பார்த்துட்டு. அதுக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து சமையல் ஆயிடுச்சுன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து நான் தயிர் பச்சடி செஞ்சுட்டேன். பாருங்கள், முடிஞ்சாச்சு. மூடி வச்சுட்டு நம்ம பிரியாணி செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் இந்த பிரியாணி கூட வந்து முட்டை இல்லைன்னா எப்படிப்பா, அதனால் ரெண்டு முட்டை இருந்தது. சரி, அந்த ரெண்டு முட்டை மட்டும் வேக வச்சுக்கிட்டேன். நாங்கள் நாலு பேர் இருக்கிறது, ஆனால் ரெண்டு முட்டை தான் வேக வச்சுக்கிறேன். ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கலான்ட்டு. ஒரு பேபி பொட்டேட்டோ வந்து ஒரு பத்து பதினஞ்சு தோல் சீவி நான் வச்சுன்னுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், பட்டை, லவங்கம், நம்ம பிரியாணிக்கு என்னென்னலாம் ஐட்டம் போடுறோமோ அதுதான் சேம் இதுக்கு. தக்காளி வந்து பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். உப்பு, மஞ்சத்தூள், வெறும் வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக சிக்கன் மசாலா, இவ்வளோ தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். குக்கரை வச்சு ஒரு நூறு கிராம் எண்ணெய், நூறு கிராம்னா நாங்கள் நாலு பேர் இருக்கிறதுனால நூறு கிராம் போடுறேன். அரை கேஜிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறேன் அரிசி, அதனால தான் நூறு கிராம் ஊற்றி ஊற்றிருக்கிறேன் எண்ணெய். நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். எண்ணெய் ஊற்றிக்கிறதுக்கு நான் நூறு கிராம் எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் எல்லாமே போட்டு வெங்காயமும் போட்டுட்ருக்கிறேன். அது நல்லா எண்ணெயில் வதங்கட்டும்ப்பா. பிரியாணிக்கெலாம் வந்து கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கா ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும், நல்லா இருக்காது. அதனால தான் கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. அப்புறம் நாலு பச்சை மிளகா போட்டு ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, இது எல்லாமே போட்டு நல்லா வதக்குங்க. அந்த எண்ணெயில் வந்து அந்த புதினா வாசனையும் கொத்தமல்லி வாசனையும் ரொம்ப கம்முன்னு வரும். அப்புறம் பத்து பதினஞ்சு பேபி பொட்டேட்டோ, அதாக கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒன்றா போட்டுக்குங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனாலே நம்ம அதை கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒன்றா வதக்கிட்டோம்னா இதுவும் பாதி வேவும், அதுவும் பாதி வேவும். இந்த உருளைக்கிழங்குல வந்து நான் முயஸ் முயஸாக போட்டுக்கிறேன். ஏன்னா அது பிரியாணி மாதிரி உருண்டை மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், உடஞ்சி போகாது கட் பண்ணி போட்டால். அதனால தான் நான் முயஸ் முயஸாக போட்டுக்கிறேன். ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி அந்த இதுவாக கூட போட்டுக்கிறேன், வெங்காயத்தாக கூடவே. இப்போ வந்து கரம் மசாலா, உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்து நான் ஒன்றாவே போட்டுட்டேன். நல்லா அது வதக்க வதக்க வந்து சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக வதங்கும். மெயின் வந்து வதங்கிறதுக்கோசமே எல்லாமே நான் ஒன்றா போட்டுட்டேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சீக்கிரமாக வதங்கும். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே அது வந்து நல்லா வதங்கிடுச்சு. கலரி கலரி கொடுங்க, இல்லைன்னா வந்து குக்கர் ஆகட்டும் இல்லை பாத்திரமாகட்டும் சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஜ்ஜி வரணும். அந்த கொஜ்ஜி வந்தால் தான் அது வந்து அந்த வாசனைலாம் போய் நம்மளுக்கு கரெக்டாக வந்துக்குது. அந்த எண்ணெய் விடணும். அந்த அந்த கொஜ்ஜி மேலே எண்ணெய் வந்துச்சுன்னா தான் மேலே ஓ ஆயிட்டுக்குது அப்படின்ட்டு. அப்புறம் தண்ணி வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸு தண்ணி. நான் வந்து இங்கே ஸ்டீம் அரிசி தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதனாலேயே நான் வந்து ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்துக்கிறதுக்கு நாலு நாலரை கிளாஸ், ஒரு அரை கிளாஸ் எக்ஸ்ட்ரா ஊற்றினா ஒன்றும் ஆகாது, குக்கரில் தானே. அதனால் நாலரை கிளாஸ் தண்ணி ஊற்றினுக்கிறேன். நீங்கள் பாத்திரத்தில் செஞ்சால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்யுங்க. அரிசி போடுறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. த தண்ணி சல சலன்னு கொச்சதுமே ரைஸை வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சேன் நான். பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நான் இப்போ வந்து தண்ணி கொதிக்கிறதுனால உடனே போட்டாச்சுங்க. இப்போ அந்த தண்ணி கொச்சதுமே நம்ம நல்லா கலரி விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த மாதிரி கொதிக்கிற வேலையில் ஒரு அரை எலுமிச்சை பழம் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து ஒரு கலர் கலரிட்டு நம்ம குக்கரை மூடிடலாம்ப்பா. குக்கரை மூடிட்டோம்னாக்கா ரெண்டு விசில். எங்கள் குக்கருக்கு ரெண்டு விசில், உங்கள் குக்கருக்கு வந்து ஒரு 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 குக்கர் வந்து சீக்கிரமாக டக் டக்குன்னு விசில் வரும். ஒரு ஒரு குக்கரு கொஞ்சம் ஸ்லோவாக வரும். இது வந்து டக் கொஞ்சம் ஸ்லோவாக வரும். அதனால நான் ரெண்டு விசில் தான் விட போகிறேன். நான் இந்த விசில் வந்ததும் ரைஸ் எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், ரைஸ் வந்து குக்கர் விசில் வந்துடுச்சு. நான் அந்த கலர்ன வீடியோ எங்கேயோ கட் ஆயிடுச்சின்னு நினைக்கிறேன். அதனால வெறும் தட்டில் போடுறது மட்டும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். தட்டில் போட்டு உதிரி உதிரியாக வந்துக்குது பாருங்கள். உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக வந்துச்சு. கொஞ்சமாக தான் ரைஸு போட்டேன். பாதி அள்ளிட்டேங்க, என்னால் சாப்பிட முடியாது, மொத்தமாக போடுறது போட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் எடுத்துட்டேன், உங்கள்கிட்ட பொய் சொல்ல விரும்பலை. அதனால் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு சாரி கொஞ்சம் எடுத்துகிட்டு நான் கொஞ்சம் சாப்பிட்டு காமிச்சேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள்.